நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஸ்ரீ VAIKUNTH channel.
Karuppasamy அல்லது கருப்பண்ணசாமி என்பவர் தென்னிந்தியாவின், குறிப்பாக தமிழ்நாட்டின் நாட்டுப்புற தெய்வங்களில் மிகவும் முக்கியமானவர். இவர் கிராமத்துக் காவல் தெய்வமாக வணங்கப்படுகிறார். கருப்பசாமியின் கதை. கருப்பசாமியின் பிறப்பு மற்றும் வாழ்க்கையைப் பற்றி பல கதைகள் உள்ளன. அவற்றில் ஒரு கதை இதோ. முன்னொரு காலத்தில் ஒரு கிராமத்தில் அக்கிரமங்கள் அதிகரித்தன. நீதி தவறியது, நல்லவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போனது. இதை அறிந்த சிவன் தனது அம்சமாக ஒரு கருமையான குழந்தையை பூமியில் அவதரிக்கச் செய்தார். அந்த குழந்தைதான் கருப்பசாமி. சிறுவயதிலிருந்தே கருப்பசாமி வீரத்திலும் நேர்மையிலும் சிறந்து விளங்கினார். அவர் பெரியவரானதும் தன் கையில் அரிவாளையும் உடம்பில் சாட்டையையும் ஏந்தி அநீதியை எதிர்த்து போராடினார். திருடர்களை தண்டித்தார், தீய சக்திகளை அழித்தார். கிராமத்தை காக்கும் தெய்வமாக அவர் மாறினார். கருப்பசாமியின் குணங்கள். கிராமங்களின் எல்லைகளை காக்கும் தெய்வமாக இவர் கருதப்படுகிறார். மக்களையும் அவர்களின் சொத்துக்களையும் கால்நடைகளையும் பாதுகாப்பதே இவரின் முக்கிய பணி. நேர்மைக்கும் நீதிக்கும் இவர் பேர் போனவர். தவறு செய்பவர்களை உடனுக்குடன் தண்டிப்பவர். சிலர் இவரை சத்தியத்தின் காவலன் என்றும் அழைப்பர். வீரம். கருப்பசாமி தனது பக்தர்கள் மீது அளவற்ற அன்பும் கருணையும் கொண்டவர். அதே நேரத்தில் தீய சக்திகளை அடக்குவதில் உறுதியும் வீரமும் மிக்கவர். வழிபாட்டு முறைகள். கருப்பசாமிக்கு பெரும்பாலும் கிராமங்களின் ஒதுக்குப்புறங்களில் திறந்தவெளியில் உள்ள கோவில்களில் வழிபாடு நடக்கும். அவருக்கு சிலைகள் வைப்பதில்லை. அரிவாள், சாட்டை, கதாயுதம் போன்ற அவரின் ஆயுதங்களே இவரின் அடையாளமாக கருதப்பட்டு வழிபடப்படுகின்றன. இவருக்கு சர்க்கரை பொங்கல், ஆடு, கோழி போன்ற பலியிடப்பட்ட உணவுகள் படைக்கப்படுகின்றன. குறிப்பாக கள்ளழகர் கோயிலில் நடைபெறும் கள்ளர் திருவிழாவின் போது கருப்பசாமிக்கு விசேஷமான வழிபாடுகள் நடைபெறும். மொத்தத்தில் கருப்பசாமி என்பவர் வெறும் காவல் தெய்வம் மட்டுமல்ல.